அஸ்ஸலாமு அலைக்கும். கேரட் பொரியல் வந்து பொடியாக நறுக்கும் போது நம்ம அருவாமனையில் வச்சு பொடியாக நறுக்குவோம். அந்த மாதிரி அருவாமனை கத்தி அந்த மாதிரி யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி பெருசு பெருசாக நறுக்கி ஓரளவுக்கு பெரிய துண்டாக நறுக்கிட்டு, பெரிய துண்டுன்னா ஒரு மீடியமாக அந்த சாப்பரில் போட்டு இழுக்கிற அளவுக்கு ஒரு துண்டு நறுக்கிட்டு சாப்பரில் போட்டு எந்த அளவுக்கு நமக்கு பொடியாக வேணுமோ, ரொம்ப பொடியாக வேணாலும் நல்லா நைஸாக இது பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு மீடியமாக வேண்டாலும் மீடியமாக வச்சுக்கலாம். நான் இந்த அளவுக்கு நறுக்கியிருக்கேன். இது வந்து இப்போ சாப்பிட நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணிலாம் சேர்க்காம நம்ம பொரியல் பண்ணும்போது அது சத்தும் குறையாம இருக்கும். அப்படியே இது வந்து தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை, அப்படியே வெந்துடும். நல்லாயிருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். அது பொரியல் பண்ணுறதுக்கு ஒரு கொஞ்சமாக ஆயில் விட்டு கடுகு உளுந்து போட்டு பொரிய விடணும். அது நல்லா பொரிஞ்சு செவந்து வரையில் நம்ம கடலப்பருப்பு கொஞ்சம் அதோட சேர்த்து ரெண்டையுமே நல்லா செவக்க வறுத்துக்கணும். கொஞ்சம் நல்லா பச்சையாக இல்லாமல் செவக்க வறுத்துட்டு அதுக்கப்புறம் அதோடு வந்து நம்ம கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் ரெண்டையும் சேர்க்கணும். காஞ்ச மிளகாய் போட்டு கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா ரெண்டையும் எல்லாமே பொரிய வர வர இது பண்ணணும், வறுக்கணும். அது கொஞ்சம் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம், செவந்தால் தான் வந்து அவங்க பொரியல் வாசமாக நல்லாயிருக்கும். இல்லாட்டி பருப்பு அவ்வளோவா வேகம் ஒரு மாதிரியாக இருக்கும். வறுத்துட்டோம்னா பருப்பு அது வாசமாக இருக்கும். வறுக்காமல் போடுற போது அது ஒரு மாதிரியாக தெரியும். அது வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்க கேரட்டை போட்டு தண்ணி சேர்க்காம, தண்ணியை சேர்க்க வேண்டியதில்லை. அந்த ஏன்னா பொடியாக நறுக்கியிருக்கோமா, அது நல்லாவே அதில் வெந்துடும். கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா இது பண்ணலாம். வதக்கிட்டு உப்பு சேர்த்து வதக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் தூரம் நல்லா வதக்கிட்டு அப்புறம் கொஞ்சம் ஸ்லோவில் போட்டு நல்லா சுருள சுருள கிண்டிங்கன்னா காய் நல்லாவே வெந்துடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம தேங்காய் பூ கொஞ்சம் சேர்த்து அதை நல்லா சுருள கிண்டி எடுத்தோம்னா சூப்பரான கேரட் பொரியல் ரெடி ஆயிரும். அந்த பருப்பு போட்டிருக்கோம், தேங்காய் பூ போட்டு சாப்பிட நல்லாவே இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.